ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை என்னன்னா, ஒரு தந்தை தன் மகனுக்கு கல்யாணத்துக்கு தயாராகிறாங்க. தடல் புடல தயாராகுது. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருது. முடிஞ்ச அப்புறம் மகன் வந்து மாமியார் வீட்டுக்கு பொண்டாட்டி கூட்டு போகணும். அப்பா நான் போயிட்டு வரேன், நான் எத்தனை நாள் அங்க இருந்துட்டு வரட்டுமான்னு கேட்கிறாரு. உன் முகம் எப்பொழுது தெரிகிறதோ அப்போது வந்து விடுன்னு சொல்றாரு. மகனுக்கு ஒரு கன்ஃபியூசன், முகம் திரும்பி வந்துருதா, ஒன்றும் புரியலையே. சரிப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு கிளம்பிடுறேன். அங்க போன அப்புறம் மாமியார் வீட்டுல மாப்பிள்ளைக்கு தடல் புடலான விருந்து, அதுவும் வாழை இலையில. வாழை இலையில 4-5 நாளைக்கு நல்லா விருந்து சாப்பிட்ட அப்புறம் அதுல இருந்து தேயிலைக்கு மாறுது. தேயிலையில ஒரு நல்ல சாப்பாடு 3 நாளைக்கு நல்லா கவனிக்கிறாங்க. அந்த 3 நாட்கள் கழிஞ்சு ஸ்டீல் தட்டில் வைக்கிறாங்க. அந்த பார்க்கும்போது அது அவரோட முகம் அந்த தெரியும். அப்போ அவருக்கு ஸ்பார்க் ஆகுது. ஓ, அப்பா வந்து முகம் தெரிந்த அப்புறம் வந்து விடுன்னு சொன்னாங்க, அதுக்கு இதான் அர்த்தமா? ஓகே, இதுக்கு மேல இருந்தா நமக்கு இங்க மரியாதை இல்லை, இன்னைக்கு நம்ம கிளம்பணும்னு சொல்லிட்டு அன்னைக்கே பொண்டாட்டி கூப்பிட்டு அப்பா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுல என்ன தெரிய வருது? அரசனாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, எங்க போனாலும் விருந்தோம்பல்ன்றது வந்து ஒரு அளவுக்கு தான். எல்லாம் அளவா வச்சுக்கிட்டு அளவா வந்துட்டோம்னா நம்ம மரியாதை அப்படியே இருக்கும். இல்லைன்னா எல்லாமே கசந்துடும்.